பரிசுத்த வேதாகமம் ஹோலி பைபிள். இன்றைய வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
Today's verse. Let us search and try our ways and turn again to the Lord. Lamentations chapter three, verse forty.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நல்ல நாளிலே தேவனுடைய கிருபை எங்களோடு கூட இருந்து கர்த்தர் வழிநடத்துகிற பாதைகள் எங்களுக்கு செவையாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு விசை நாங்கள் தாழ்த்துகிறோம். நாங்கள் யாவரும் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரை, புதிதாக இணைந்து வருகிற ஒவ்வொருத்தரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். என் தேவன், சிறு குழந்தைகள் முதல் பெரியோர் வரைக்கும் ஒவ்வொருத்தரை நேசிக்கிறபடினாலே இந்த நாளில் உம்மை நாங்கள் முகமுகமாக தரிசித்து உம்மோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் பாராட்டின அன்பிற்காக நன்றி. இப்பொழுது கூட நாங்கள் ஜீவனுள்ள வார்த்தை கேட்கும்படிக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆமாண்டவரே, தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு விசை ஞாபகப்படுத்துகிற ஒரே ஒரு காரியம், நாம் செய்கிற காரியம் கர்த்தர் சொன்ன வழியிலே செய்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி ஒரு விசை நாம் நம்மை நாமே நிதானித்து சோதித்தறிந்து பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல வேலைதான். அந்த வேலையிலே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் அந்த அந்த வேலையிலே தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நாம் செய்கிறோமா? அந்த வேலையிலே ஏதாகிலும் ஒரு குறை உண்டானால் அதை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமானால் கர்த்தர் நம்மை மன்னித்து மறுபடியும் நம் உயர்த்த வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே ஒரு விசை நாம் நம்மை தாழ்த்துவோம். அல்லது நம்முடைய சுபாவத்திலோ நம்முடைய செயலிலோ நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை எதையாவது செய்திருப்போமானால் அதையும் நாம் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமானால் கர்த்தர் எதை நம் மூலமாக அவர் செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை செய்யும்படிக்கு அவரே பலனை கொடுத்து இன்றைக்கு நடத்துகிற தேவனாக இருக்கிறபடினாலே ஒரு விசை நாம் தாழ்த்துவோம். வியாபாரத்திலே எந்த காரியங்களாகிலும் நாம் தேவனுக்கு பிரியமில்லாததாய் கர்த்தரிடத்திலே அனுமதி பெறாமல் நாம் அந்த காரியத்தை செய்திருப்போமானால் ஒரு விசை தேவ சமூகத்தை நாம் திரும்பி பார்க்கும்போது தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒரு விசை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் நம்மை இன்றைக்கு நடத்தும்படிக்கு நாம் தாழ்த்துகிறோம். தகப்பனே, ஒரு விசை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை நடத்துங்கப்பா, ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த காரியத்திலே உமக்கு பிரியமில்லாததாய் நடந்திருக்கிறோமோ அவைகளை எங்களை விட்டு எடுத்து போட்டு கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய நாங்கள் நாடுகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கை உம்முடைய சமூகத்திலே ஒரு திறந்த கண்ணாடியை போல் இருக்கிறது ஆண்டவரே. நீங்க பார்த்து எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படிக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் எங்கள் பரிசுத்த இரத்தத்தால் எங்கள் கழுவி சுத்திகரித்து இன்னும் அங்கு நாங்கள் கடந்து செல்ல வேண்டிய காரியத்திலே நடத்துவதற்காக நன்றி. இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united to praise you and to glorify you, for this is the day that you have given to us to look unto you and to speak that is in our heart, that you have blessed us. We have come to thank you and to worship you. Thank you, Lord, for giving us the wonderful word of God as we heard in Lamentations chapter three and verse forty. Yes, Lord. Lord, today you are guiding us to search ourselves in our hearts, in the ways and in our acts, for where we have not fulfilled the plan of God which has been given to us, or the advice which God has given to us, we have not fulfilled it. Lord, we surrender ourselves as you are the one who is going to bless us. When we obey to your word, you are going to bless according to your treasure that you have kept for us. As we walk in the path that you have given to us, you are the one who is leading us one step ahead in the spiritual life, Lord. Lord, we commit ourselves, we search our hearts in the place where we have disobeyed and have not fulfilled your word that you have given to us in our life. Lord, we surrender ourselves. Lord, you cleanse us with the precious blood of Lord Jesus Christ, which has been shed for us. We commit ourselves into your presence. Thank you, Lord, for delivering and cleansing us from all the disobedience that we have done to you. Yes, this is the day that we are going to fulfill the will of God that has been kept for us, and the work which you have kept, we are going to do with full satisfaction and with full happiness that you have given to us. Holy Spirit, lead us. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one who have joined with us and the new members joining until the coming of Lord Jesus Christ. Amen.